இன்று காலை எல்லாபுரம் ஒன்றியத்தில் ஒரு ஆறு கிராமம். இந்த கிராமத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசு அந்த கிராமத்தை ஆக்கிரமித்து, அதாவது அரசு ஒரு கிராமத்தை ஆக்கிரமித்து அங்கே வாழ்கின்ற மக்கள் எல்லாம் விரட்டி அடித்து முப்போகம் விளைகின்ற அந்த மண்ணை நாசப்படுத்தி அங்கே அறிவுசார் நகரம் நாங்கள் கொண்டு வருவோம் என தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதாவது அந்த பகுதி முப்போகம் விளைகின்ற மண், ஆரணி ஆற்று ஆற்றுப்படுகையில் இருக்கின்ற அந்த மண். இன்னைக்கு காலை நம்ம பார்த்த நான் நெல் அப்படியே கிலோமீட்டர் கணக்கில் நெல் அப்படியே, அது அப்படி அவ்வளோ செழுமையான மண்ணை அதை நாசப்படுத்தி அதிலே ஆயிரத்தி எழுநூத்தி மூன்று ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அதில் அறிவுசார் நகரம் என்று அங்கே கொண்டு வர தமிழக அரசு திட்டமிட்டிருக்கின்றார்கள். வெக்கக்கேடு. அதாவது விவசாய நிலத்தை அழித்து அதில் அறிவுசார் நகரத்தை கொண்டு போபவர்கள் கொண்டு வருபவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அறிவில்லாதவர்கள் தான். அறிவுள்ளவர்கள் யாராவது விவசாய நிலத்தை அழிச்சு அங்கே அறிவுசார் நகரம் யாராவது கொண்டு வருவார்களா? சோறு போடுற பூமியா அது? நமக்கு சோறு போடுற அந்த மண்ணை அழிச்சு அதுல அறிவுசார் நகரம். ஏயா, அரசு நிலம் தரிசு நிலம் எவ்வளோ எங்கேயோ இருக்குது, அங்க போய் நீ தொடங்க வேண்டியதுதான் இந்த திட்டத்தை. இந்த திட்டம் வேண்டான்னு நாங்க சொல்லலை. திருவண்ணாமலையில ஆயிரக்கணக்கான தரிசு நிலம் இருக்கு, திருச்சியில இருக்கு, ராமநாதபுரத்துல இருக்கு, மதுரையில், அங்க போய் கொண்டு போய் தொடங்குங்க. இங்க என்ன, நமக்கு சோறு போடுகின்ற அந்த பூமி, அந்த மண், அதுலதான் நீங்க தொடங்குவீங்கன்னு கங்கணம் கட்டி அதற்கு முதல் முதல் அதை எதிர்ப்பு குரல் கொடுத்தவன் இந்த anbumani ramadoss.